திரை கடந்த இளையராஜா அவர்களின் இசை அவரது திறனை அவரது வீச்சை அவரது ஆற்றலை அவருடைய ஆழத்தை அவருடைய உயரத்தை எடுத்து சொல்லும் இந்த நேரத்தில் இசைஞானி அவர்களைப் பற்றி சோஷியல் மீடியாவில் ஒருவர் எழுதின சில வரிகளை சொல்ல விரும்புகிறேன் இளையராஜா மட்டும் இசையமைத்திருந்தால் திருக்குறளும் நச்சிணையும் புறநானூறும் குறுந்தகையும் ஐங்குறுநூறும் பதெட்டு பத்தும் பரிபாடலும் சிலப்பதிகாரமும் எங்களுக்கு ஆகியிருக்கும் என்று எழுதியிருந்தார் இசைஞானி அவர்களே நானும் இதையேதான் தமிழ் ஆர்வலரா உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன் சங்க தமிழுக்கு தமிழ் இலக்கிய இலக்கியங்களுக்கு நீங்கள் இசையமைச்சு சில ஆல்பங்கள் வெளியிடணும் எப்போதும் முதலமைச்சர் கோரிக்கை வைப்பாங்க ஆனா முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் தமிழர்களின் சார்பில் நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன்